Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். இன்றைக்கி மார்க்கெட்டை கதற கதற அடிச்சிட்டாங்க. மார்க்கெட் காலையில் 9:15க்கு ஒரு ஹை போச்சு, 25,788 என்னமோ போனான். அந்த ஹை போயிட்டு மார்க்கெட் ஒன் சைடாகவே தாங்க இன்றைக்கி மார்க்கெட் ட்ரேடு. இன்றைக்கி இந்த டிஐஸ்லாம் என்ன தான் பண்ணாங்கன்னே தெரில. மார்க்கெட் பாருங்கள், 9:15 ஆரம்பித்து 3:30 மணி வரையும் கீழே தான் ட்ராவல் ஆகிட்டு இருந்து ஒரு இடம் கூட நம்ம சொன்ன அந்த 25,702 சப்போர்ட்டை அவன் எடுத்தான். எத்தனை மணிக்கு வந்தான்னா ஒரு 10 மணிக்கு வந்தான். அந்த இடத்துலையே அவன் வந்து 9லேருந்து 9:45 10 அந்த 25,702 தொட்டு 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 மேலே போய்கிட்டோம் இறங்கிட்டோம், மேலே போய்கிட்டோம் இறங்கிட்டோம் இருந்தது. அந்த இடத்துல கரெக்டாக கன்சிடர் பண்ணியிருந்தால் ஒரு சின்ன ஒரு 500-600 ரூபா ப்ராஃபிட் எடுத்துருக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் அங்கே ஹோல்ட் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் கண்டிப்பாக அடிச்சிருக்கும், லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இது அந்த 25,702 நடந்த ஒரு சினாரியோ தான். லிட்டில் பிட் ப்ராஃபிட் வேணும் ஒரு 500 ரூபான்னா ஈஸியாக எடுத்துருக்கலாம் அந்த இடத்துல. ஏன்னா அது ஃபஸ்ட்டு 9:30 மணிக்கு வந்து டச் பண்ணிவிட்டு மேலே தான் போச்சு. அதாவது அந்த பியரிஷ் கேண்டில் அப்படியே ரிவர்ஸ் ஆச்சு. அதுலேயே ஒரு 10 பாயிண்ட் கிட்ட வந்துட்டுருக்கும். அங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பட் பர்ஃபெக்டான ஆப்பர்ச்சுனிட்டின்லாம் சொல்ல முடியாது. அதை தொடும்போது எடுத்திருந்தால் கண்டிப்பாக ப்ராஃபிட்டு. ஆனால் நம்ம ஹோல்ட் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக அது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி லாஸஸ்லாம் தான் முடிஞ்சிருக்கும் அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட். ரெண்டாவது சப்போர்ட்டு 25,622. இந்த 25,622 நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே அவன் கொடுக்கல. தொட்டான், அதுக்கப்புறம் தொட்டுட்டு ஒரு 2:45க்கு 2:30 மணிக்கு தொட்டுட்டு மேலே போனான். அது மேலே போனாலும் கீழே வரும்ன்றது கண்டிப்பாக சார்ட்டை உக்காந்து வாட்ச் பண்ண எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். நான் அது இல்லாமல் 1 மணிக்கு நான் ஒரு க்ளூ கூட கொடுத்தேன். 1:30 மணிக்கு NIFTY 50 வந்து 25,683 ட்ரேட் ஆயிருந்து 1:30 மணிக்கு. நான் அப்போவே சொன்னேன், 25,700 ஆப்ஷன் செயினில் ஓஐ வந்து கால் ரைட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க, கண்டிப்பாக மார்க்கெட் அதுக்கு மேலே கிராஸ் பண்ணாது அப்படின்னு சொல்லி வாயை மூடலை. நீங்கள் வாட்ஸ்அப்பு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும்தான் அனுப்பிச்சிருந்தேன். ஆனால் யூடியூப் போஸ்டர் ஒன்று அனுப்பிச்சிருந்தேன், சரி யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. அந்த 25,683 86 87 போனான். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த 1.75 கேண்டிலேருந்து 3.5 வரையும் இறங்கிக்கிட்டே தாங்க இருந்து. ஏன்னா ஆப்ஷன் செயினில் அது அந்த 25,700 இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. அதாவது ஃபஸ்ட்டு டபுள் மடங்கு இருந்தது, அப்புறம் ட்ரிபிள் மடங்கே ஆயிடுச்சு. 1.5 கோடி, 1.5 கோடிக்கு மேலே நான் பார்க்கும்போது 6.5 கோடி கிட்டே இருந்தது. அதில் ஓஐ இதில் வந்து புட் ஆப்ஷன் புட் ரைட்டர்ஸில் வந்து வெறும் சம்திங் ஒரு 1 கோடி கிட்ட தான் இருந்தது. அப்படியே டபுள் ட்ரிபிள் ஆகிக்கிட்டே இருந்தது. அந்த இடத்துல ஆரம்பித்த செல்லிங் தாங்க ஹெவியாக இருந்தது NIFTY 50யில் 1.5 மணிலேருந்து. ஏன் 1.5 மணிலேருந்து அந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது அப்படின்னா, டேக்ஸ் ஃபியூச்சர் வந்து 1 மணிக்கு ஓப்பன் ஆகும் போதே பயங்கரமாக கீழே வந்து விழுந்து, கீழே தான் ஓப்பன் ஆச்சு, கீழே டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. அங்கே ப்ராஃபிட் புக்கிங் ஹெவியாக நடந்திருக்கு. ஏன்னா அது ரீசெண்டாக டேக்ஸ் வந்து நல்லா மேலே போச்சு. அவனோட ஆல் டைம் ஹை கூட ஆல் டைம் ஹை போனானான்னு தெரில, பட் போன வாரம் எல்லாம் டேக்ஸு ஜெர்மனி டேக்ஸ் வந்து நல்லா ஏறி போய்கிட்டே இருந்தது. இன்றைக்கி த்ரூ அவுட்டாக டேக்ஸில் ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது. அதனால் அவன் இறங்கும் போதே ஒரு 300 250 பாயிண்ட் கிட்ட தான் டவுனில் ஓப்பன் ஆச்சு. அந்த இம்பேக்ட் வேறு நம்ம NIFTY 50யில் க்ளீனாக தெரிஞ்சுது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம மார்க்கெட்டு சரியாக விழுந்துது, விழுந்துக்கிட்டே இருந்தான். எந்த ஒரு அந்த 25,622 அந்த சப்போர்ட்டு வெரி ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு, அங்கேயே ஒரு 2.25 வரையும் சஸ்டைன் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வேர்ல்டு மார்க்கெட்டில் இந்த டேக்ஸு அது இது எல்லாமே ஓப்பன் ஆகி அவங்களும் ஃபால் ஆனதுக்கப்புறம் இவனும் ஃபர்தராக ஃபால் ஆகிட்டான். இது டோட்டலாகவே இன்றைக்கி NIFTY 50யில் எல்லா செக்டாரும் பிடிச்சி அடிச்சிட்டாங்க. ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய ரிலையன்ஸு காலி, HDFC காலி, ICICI காலி, ஆக்சிஸ் பேங்க் காலி, பஜாஜ் ஃபினான்ஸு, பஜாஜ் ஆட்டோ, இந்த மாதிரி அப்புறம் இந்த ஃபார்மசி எல்லா செக்டாருமே டவுன் ஆனால் நிஃப்டி எவ்வளோ நேரம் தான் தாக்கு பிடிக்கும்? முடியல. அதால் அது 25,700 700லேயே ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சிட்டு இருந்தது. எப்போது 9லேருந்து 11 மணி வரையும். அதால் முடியல. போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி அதை இன்றைக்கி 166 பாயிண்ட் இறக்கி விட்டாங்க. இன்றைக்கி NIFTY 50 25,597ல் முடிஞ்சிருக்கு.
ஸோ இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கண்டிப்பாக நம்ம சப்போர்ட்டை யாராலையும் எடுத்துருக்க முடியாது, அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை தவிர. ஆனால் நான் கரெக்டாக ஒரு 1:30 மணிக்கு சொன்னேன், 25,700 வெரி வெரி ரெசிஸ்டன்ட் ஸ்ட்ராங்காக பில்டப் ஆகிட்டே இருக்குது. இந்த இடத்துல ஒரு பிஏ கன்சிடர் பண்ணுங்கள், உங்கள் ஸ்டாப் லாஸ் உங்கள் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 1:30 மணிக்கு தான் சொன்னேன்னு கரெக்டாக எனக்கு, ஆமாம் 1:30க்கு தான் சொன்னேன். ஏன்னா நான் அப்போ வந்து ஓஐ செக் பண்ணேன், வேர்ல்டு மார்க்கெட்டை போய் செக் பண்ணால் டேக்ஸு விழுந்து சரியாக விழுந்திருக்கு ஓப்பனிங்லேயே. ஸோ அதை வச்சு நான் கன்சிடர் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே இந்த 25,700 கிராஸ் பண்ணாது, இங்கே 25,750 நீங்கள் யாராவது ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கன்சிடர் பண்ணுங்கன்னு நான் மெசேஜே போட்டேன் வாட்ஸ்அப்பில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே. அது பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சுங்க இன்றைக்கி. என் ஃப்ரெண்டு ஒரு 2-3 பேர் எல்லாருமே 5,000 6,000ன்னு ப்ராஃபிட் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிக்கிறாங்க, குட் காலிங்டா அப்படின்னு போட்டு. அது நமக்கு நான் இப்போ எனக்குன்ட்டு இல்லை, இப்போ நீங்களே அந்த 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 நேரத்தில் உக்காந்துருந்தீங்கன்னா நான் சொல்லுவேன்ல, ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதோட எல்டிபி அண்ட் ஓஐ, அதாவது லேட்டஸ்ட்டு ட்ரேடிங் ப்ரைஸும் அதில் ஓஐ சேஞ்சஸும் பாருங்கள். எடுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ எடுக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி செக் பண்ணிங்க, எந்த சைடில் மார்க்கெட் இறங்கிட்டு இருக்குது, அதுக்கு எது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது, எங்கே தான் ஃபைனலாக சப்போர்ட் எடுப்பான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா மார்க்கெட்டில் எஃப்ஐஎஸ் வந்து செல் பண்ணுறாங்க, பத்தாவதுக்கு ஃப்யூச்சர்ஸ் வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் இறங்கிக்கிட்டு இருக்குது அந்த நேரத்தில். அப்போது ரீட்டைலரும் கூட சேர்ந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கி. அது இல்லாமல் இன்றைக்கி வீக்லி எக்ஸ்பைரி வேறு. ஸோ ஹெவி எல்லாமே ஒன்றா சேர்ந்து NIFTY 50யை இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க NIFTY 50 இறங்குச்சு. உண்மையாலுமே நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். 9:30 மணிக்கு உக்காந்தேன், 9:30லேருந்து 3:30 வரையும் உட்காந்து தான் இருந்தேன். மார்க்கெட்டை இறக்குறது ரொம்ப டஃப்பாகவே தான் இருந்தது. அப்படியே ஏன் சர்வசாதாரணமாலாம் இறங்கலை, வெரி டிஃபிகல்ட்டாக தான் இறங்குச்சு. அது ஒவ்வொரு வாட்டி நான் அந்த 15 மினிட்ஸ் கேண்டில் பார்க்கும்போது மார்க்கெட்டோட ஆப்ஷன் செயினில் ட்ரேட் எடுத்தவங்களுக்கெல்லாம் ரத்த கலரில் இருக்கும். கால் ஆப்ஷனை பை பண்ணியிருந்தா, புட் ஆப்ஷனில் அந்த ஒரே ஒரு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னேன், அதை எடுத்தவங்களுக்கு இன்றைக்கி சரியான ப்ராஃபிட். நான் எடுத்தேன் ஒரு 3,000 ரூபாய் எடுத்துட்டேன். நான் அந்த இடத்துல நானும் எடுத்திருந்தேன், அது நல்ல ப்ராஃபிட். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி NIFTY 50யில் நடந்த ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது நம்மளோட சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறிச்சு. அது இல்லாமல் ஓஐ சேஞ்சஸ் ஹெவியாக நடந்தது. ஒரு மடங்கு 2 மடங்கு இல்லை, 4 மடங்கு ஓஐ சேஞ்சஸ் கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக பில்டப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ மார்க்கெட் ஃபர்தராக கீழே தான் போக போகுது அப்படின்ட்டு நான் ஆல்ரெடி ஒருத்தர்கிட்ட வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக NIFTY 50 இன்றைக்கி 25,600க்கு கீழே தான் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு தான் சொன்னேன்.
அதே மாதிரி 25,597 க்ளோஸ் ஆகிருக்கு. வெயிட்டட் ஆவரேஜில் ஒரு 11 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஏறி இருக்குது. பட் நான் சொன்ன மாதிரி 25,600க்கு கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் NIFTY 50யில். சென்செக்ஸ்லேயும் அதே மாதிரி தான். சென்செக்ஸில் இன்றைக்கி சென்செக்ஸில் செமையாக ப்ராஃபிட் எடுத்துருக்கலாங்க. எங்கே ஒரு நிமிஷம் ஓப்பன் ஆகுது. சென்செக்ஸில் நம்ம சப்போர்ட்டை அவன் வந்து அந்த சப்போர்ட்டும் 83,626 நான் சொல்லியிருந்தேன். அவன் எப்போ வந்தான்னா ஒரு 11:30க்கே வந்தான். அந்த சப்போர்ட்டுக்கிட்ட எது வரையும் வந்தான்னா 632 வரையும் வந்திருக்கான். ஒரு 6 பாயிண்ட்டு தான் கம்மியாக இருந்திருக்கு. அங்கே எடுத்திருந்தா கூட ஓகே தான். இல்லை அந்த இடம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து 1.15க்கு ஒரு கேண்டில் வந்தான். கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம சொன்ன அந்த சப்போர்ட்டை 626 83,626 தொட்டுட்டு அது மேலே தான் போச்சு. கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு 1000 ரூபாய் ஈஸியாக கிடச்சிருக்கும் ஒரு ஷேருக்கு. அதே 1:30 மணி ஆகும்போது இந்த வேர்ல்டு மார்க்கெட்லாம் இறங்கும் போது, நம்ம NIFTY 50லாம் இறங்கும் போது அவன் அங்கேருந்து அவனும் 1.75க்கு ஸ்டார்ட் ஆனான் இறங்கிறதுக்கு. நான் என்ன நினச்சேன்னா 83,307 அடுத்த சப்போர்ட்டை அவன் கண்டிப்பாக தொடுவான் தான் நினச்சேன் சென்செக்ஸ். பட் தொடலை. 412 வரையும் வந்துட்டு அப்படியே நின்றுச்சு. மார்க்கெட் டைமே முடிஞ்சு போச்சு. ஸோ சென்செக்ஸில் எந்த இதுவும் எடுக்கலை, நான் எடுக்கலை, நீங்கள் யாராவது எடுத்தீங்களான்னு தெரியல. பட் NIFTY 50யில் ஈஸியாக அதை எடுத்துருக்கலாம். அந்த 25,700 ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கலாம். அதை பார்த்தாவே எல்லாருமே மார்க்கெட் இறங்க போகுதுன்றது தெரிஞ்சிருக்கும் மார்க்கெட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள் எல்லாருங்களுக்குமே. ஏன்னா அந்த அளவுக்கு ஓஏ சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஓஏ சேஞ்சஸ் எங்கே சப்போர்ட் எந்த இடத்துல தெரியுமா கரெக்டாக இருந்தது? 25,500ல் தான் அதிகப்படியான புட் ரைட்டர்ஸ் இருந்தாங்க. மற்றபடி அந்த புட் ரைட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது அப்படியே ஒவ்வொரு வாட்டியும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. புட் ரைட்டர்ஸோட அந்த பில்டப் பண்ண அந்த ஓஐ சேஞ்சஸ் மட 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 மடன்னு குறையுது. ஆனால் இதில் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா, என்ன தான் புட் சைடில் நம்ம ஒரு காலை வாங்கியிருந்தாலும் எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. மார்க்கெட் நல்லா தான் விழுந்திருக்கு, ஆனால் ப்ரீமியம்லாம் ரொம்ப ஸ்பீடாக வந்த மாதிரியே எனக்கு தெரில. அது நான் இன்றைக்கி ஃபீல் பண்ணேன். ஏன்னா நான் வாங்கும் போது மணி 1:30, 1:30 நான் வாங்கும் போது அது 86 ரூபாவோ 70 அந்த சம்திங் 80லேருந்து 82க்குள்ளே இருந்தது நான் வாங்கும் போது அந்த கால், அதாவது புட்டை நான் வாங்கும் போது மார்க்கெட் அது வரையும் இறங்குது. அவன் கடைசி வரையுமே இருந்த ரேஞ்சு வந்து இல்லை, ஒரு நிமிஷம் பார்த்தா தான் தெரியும். அவன் 102 104 அந்த ரேஞ்சு லெவல் வரையும் தான் போனான். அது ஏன் என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. மார்க்கெட் நல்லா இறங்கியிருக்கு. அவன் இன்றைக்கி ஹையஸ்ட்டாக போனதே 109 தான் போயிருக்கான். கடைசியாக அவன் 102ல் முடிஞ்சிருக்கு. நான் எடுக்கும் போகும்போது நான் மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் எடுத்தது 25,750. மாற்றி பார்த்துட்டேன். 25,750 நான் எடுத்த புட்டு. அது வந்து 160 கரெக்ட். ஏன்னா நான் 132க்கு க்ளோஸ் பண்ணேன். அவன் 160 வரையும் ஹை போயிருக்கான். இதுதான் கரெக்ட். நான் எடுத்த ட்ரேடோட இது வந்து 25,750 தான் எடுத்திருந்தேன் ஒரு புட் ஆப்ஷன். அப்போ தான் அது 78ஓ 80ஓ இருந்தது அந்த 1:30 மணிக்கு. ஸோ அது நல்ல ப்ராஃபிட்டாக முடிஞ்சுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸில் இன்றைக்கி நடந்தது. சென்செக்ஸில் நான் எந்த ப்ளேவும் பண்ணலை, ஒன்லி NIFTY 50 தான். அதனால் இன்றைக்கி ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சுது. எனக்கு எப்போவுமே இந்த யூடியூப்பில் ஒரு லேடி கேட்பாங்க, அவங்க கூட இன்றைக்கி கேட்டாங்க, சார் அந்த 25,700 சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்கீங்களே அங்கே எடுக்கலாமா அப்படின்ட்டு. எடுங்க மேடம், அது ஓஏ சேஞ்சஸ் அதிகமாக இருக்குது. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா அது அந்த 25,687 என்னமோ இருந்தது. அது 25,700 டச் பண்ணும் போது எடுங்கன்னு சொன்னேன். பட் ஆனால் அது நான் சொன்ன அந்த சொல்லி முடித்த அந்த 25,687லேருந்தே கீழே விழ ஆரம்பிச்சுது. அவங்க எடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா நம்ம எப்படியும் 20 பாயிண்ட் வந்து ஸ்டாப் லாஸ் போட போகிறோம். அது 25,700 எடுத்தால் என்ன, 25,687 எடுத்து 13 பாயிண்ட்டு. ஸோ அது எப்படியும் கீழே தாங்க விழும். இது ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கலாம் இன்றைக்கி மார்க்கெட்டை. கண் கூட நம்ம ஓஐயும் சார்ட்டோட அமைப்பையும் அந்த ரெசிஸ்டன்ட் லெவலையும் பார்த்தா நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி ஈஸியாக ப்ராஃபிட்டபிள் டேவாக முடிஞ்சிருக்கும் எடுத்திருந்தா. நம்ம ஆப்போசிட்டு மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் கால் சைடில் இருந்தோம்னா கண்டிப்பாக இன்றைக்கி கதற கதற அடிச்சிட்ருப்பாங்க நம்மளை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். அதாவது மார்க்கெட்டில் ரெண்டு மூணு விஷயந்தாங்க இருக்குது. மிகப்பெரிய விஷயம் எஃப்ஐ செல்லிங். இன்றைக்கி எஃப்ஐஎஸ்லாம் கண்டிப்பாக ஒரு 6,000 7,000 கோடிக்கு செல் பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த அளவுக்கு மார்க்கெட் ஒன் சைட் மார்க்கெட்டு இறங்கிக்கிட்டே இருந்தது. கண்டிப்பாக அபோவ் 5,000 மேலே அவங்க செல் பண்ணியிருப்பாங்கன்னு தான் தோணுது. நேற்று நான் சொன்ன மாதிரியே ஒரு 1,500 கோடிக்கு தான் செல் பண்ணியிருக்காங்க, அதாவது குறைச்சிருக்காங்கன்னு நான் சொன்னேன். அது மாதிரி தான் நான் யோசித்தேன். ஏன்னா மார்க்கெட்டில் ஒரு ஸ்ட்ராங்கான பியரிஷ் இதுவே வரல, செல் ஆஃபே வரல, அது பார்த்தாவே தெரிஞ்சுது. இன்றைக்கி நேற்று நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு, மார்க்கெட் ஃபுல்லாகவே செல் ஆஃப் தான். அப்போது எஃப்ஐஎஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் செல் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. 5000 கோடிக்கு மேலே தான் இருக்கும். அது ரிப்போர்ட் வந்தால் தெரிஞ்சிடும். அது இல்லாமல் மார்க்கெட்டில் எந்த ஒரு செக்டாருமே இன்றைக்கி nifty 50க்கு சப்போர்ட் பண்ணல. பேங்க் நிஃப்டி இறங்கிடுச்சு 275 பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற நிஃப்டி நெக்ஸ்ட்டு 50 314 பாயிண்ட் இறங்கிட்டான். Fin Nifty 110, mid cap Nifty 84 point, bank Nifty, அது பேங்க் நிஃப்டி ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ எந்த ஒரு செக்டாருமே, எந்த ஒரு இண்டெக்ஸுமே, எந்த ஒரு ஈக்விட்டியில் இருக்கிற ஷேருமே நிஃப்டிக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. எல்லா பெரிய பெரிய ஷேர்ஸ் கூட இன்றைக்கி மண்ணை கவ்விடுச்சு. அதனால தான் NIFTY 50 டபக்கடின்னு கீழே விழுந்துச்சு. நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன லெவல் கண்டிப்பாக NIFTY 50 டச் பண்ணும். நான் என்ன சொல்லியிருக்கேன், அந்த 25,336 ஒரு கேப் இருக்குது, அந்த கேப்பை ஃபில் பண்ணாமல் மார்க்கெட் மேலே போகாதுன்னு போன வாரத்துலேருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் கூட என்கிட்ட சொல்லியிருந்தார், சார் என்ன சார் சொல்கிறீங்க, மார்க்கெட் 26,103க்கு மேலே போயிடுச்சு, 26,000க்கு மேலே சஸ்டைன் பண்ணிட்டான், இதுக்கு மேலே எப்படி சார் நீங்கள் அதையே சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்டார். இதை பாருங்கள், கண் கூடாவே நமக்கு தெரியுது. ஸோ மார்க்கெட்டை நம்மளால் ப்ரிடிக்ட் 100%லாம் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பட் ஒரு 60% ப்ரிடிக்ட் பண்ணலாம். அதுவும் எஃப்ஐஎஸ் வந்து செல்லிங் சைடில் இருக்கும்போது நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது கன்ஃபார்மாக நடக்கும். இன்னும் எவ்வளோ இருக்குது இந்த கேப்புக்கு ஃபில் பண்ண? மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 220 பாயிண்ட்டு தான் இருக்குது. நாளைக்கு குருநானக் ஜெயந்தி, அதனால் லீவு, மார்க்கெட் கிடையாது. ஸோ கம்மிங் வியாழக்கிழமை தான் இதோட மார்க்கெட்டு. வியாழக்கிழமை sensex எக்ஸ்பைரி. ஸோ வாய்ப்புகள் இன்றைக்கி வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் படுமோசமாக இருக்குது. டவ் ஃபியூச்சர் வந்து 300 பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ மணி வந்து 6 ஆக போகுது. நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் அப்பா 350 பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே ரத்த கலரியாக தாங்க இருக்குது. இன்றைக்கி வேர்ல்டு மார்க்கெட்டில் ஒருத்தன் கூட ப்ளஸ்ன்னு சொல்ல முடியல. இனிமேல் இந்த யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனால் அவன் ஒரு வேளை க்ரீனில் முடிஞ்சால் அது நமக்கு பாசிட்டிவாக நாளைக்கு இருக்கும். பட் மார்க்கெட்டு இல்லை, அதனால் அது நமக்கு இன்றைக்கி என்ன நடந்தாலும் நம்ம மார்க்கெட்டில் தெரிய போகிறதில்ல. நாளைக்கு நைட்டு நடக்கிறது தான் நம்ம மார்க்கெட்டில் கண்டிப்பாக பெரிய இடியாக வருதா இல்லை சந்தோஷமாக வருதான்னு தெரியும். மார்க்கெட்டில் எல்லாமே டவுனுங்க. வேர்ல்டு மார்க்கெட்டு வெப்சைட்டை போய் பார்த்தா கோல்டு கூட இறங்கியிருக்கு. கோல்டு இன்றைக்கி பார்த்தீங்களா $3,975 வந்துட்டு இப்போது 4,004க்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சில்வர் வந்து 47,150 போயிட்டு லோ போயிட்டு 47,500, ஐ மீன் 47.500.
இறங்கிட்டு ஏறி இருக்குது. ஸோ அதுதான் இதெல்லாம் சேர்ந்து மொத்தமாக தான் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டை போட்டு சாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நம்ம நாளைக்கு வியாழக்கிழமைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டை நான் நாளைக்கு ஈவினிங் போடுறேன். அதுக்குள்ளே இந்த வேர்ல்டு மார்க்கெட்லாம் என்ன நிலவரம் ஏதுன்னெலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாம். அப்போ போட்டால் தான் கரெக்டாக இருக்கும், ஓரளவுக்காவது மேட்ச் ஆகும். நம்ம இப்போவே அதை போட்டுட்டு அது வேறு மாதிரி ஆயிடுச்சுன்னா அது வேஸ்ட்டு போடுறது. அதனால் நாளைக்கு ஈவினிங் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.